அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு வந்து நவாம்சம் கணிப்பது எப்படி, நவாம்சம் கணிப்பது எப்படி அப்படின்னு நான் சொல்லிக் கொடுக்க போறேன். இதுக்கு வந்து ராசி கட்டம் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து கிரக பாதாசாரம், அதாவது வந்து எந்த கிரகங்கள் வந்து எந்த நட்சத்திர பாதத்தில் அமர்ந்திருக்கு, இந்த ரெண்டு வந்து முக்கியம். இப்போ நவாம்ச கட்டம் வந்து எம்டியா இருக்குது. இந்த நவாம்ச கட்டத்தில் வந்து நம்ம வந்து இதை வந்து ஃபில் பண்ண போகிறோம். கிரகங்கள்லாம் எந்த வீட்டில் இருக்குதுன்னு ஃபில் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு சிம்பிள் சூத்திரம் இருக்குது. அதாவது காலபுருஷ தத்துவப்படி மேச வீட்டில் தொடங்கி மீன வீட்டில் முடிகிற மாதிரி தசாபுத்தி அமைப்புகள். நீங்கள் குருவோட நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா குரு திசை மொதல் வரும், ரெண்டாவது சனி திசை, அடுத்து புதன் திசை, அப்படி வர்ற மாதிரி கேதுல தொடங்கி புதனில் முடிகிற மாதிரி ஒரு பேட்டர்ன் உண்டு. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், இந்த மாதிரி இந்த வரிசையில் எழுதிக்கிட்டு இந்த மூணையும் மொதல் குரூப்பாகவும், இது ரெண்டாவது குரூப், இது மூணாவது குரூப்பாகவும் போட்டுக்கணும். மொதல் குரூப்பில் வந்து 4 ராசி, ரெண்டாவது குரூப்பில் 4 ராசி, மூணாவது குரூப்பில் 4 ராசி, இந்த மாதிரி போட்டுக்கிடணும். இப்போ வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். லக்னம் பூரம் மூன்றாம் பாதத்தில் இருக்குது. பூரம் வந்து யாருடைய நட்சத்திரம்? சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து ரெண்டாவது குரூப்பு, மூணாம் பாதம்ல ரெண்டாவது குரூப்பில் 1 2 3, அப்போ வந்து லக்னம் வந்து துலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் கேட்டை மூணாம் பாதம், கேட்டை புதனுடைய நட்சத்திரம், புதன் மூணாவது குரூப்பு, மூணாவது குரூப்பில் 3, அப்போ கும்ப வீடு. சூரியன் வந்து கும்ப வீட்டில் இருக்கிறார். அடுத்து சந்திரன் அனுஷம் 1, சனியுடைய நட்சத்திரம், ரெண்டாவது குரூப்ல 1, சிம்ம வீட்டில் இருக்கிறார். சந்திரன் வந்து அப்போ சிம்ம வீட்டில் இருக்கிறார் சந்திரன். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், செவ்வாய் வந்து மூலம் 1, கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவோடைய நட்சத்திரம்னா மேச வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் மேச வீட்டில் இருக்கிறார். அடுத்து புதன் அனுஷம் 4, சனி ரெண்டாவது குரூப்ல 4வது, விருச்சிகம், விருச்சிகத்துல வந்து புதன் இருக்கிறார். புதன் விருச்சிகத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு சுவாதி 2, ராகுவுடைய நட்சத்திரம், ராகுடைய மூணாவது குரூப்ல 2, 1 2, மகர வீட்டில் குரு இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேட்டை 1, புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய மூணாவது குரூப்ல 1வது, மூணாவது குரூப் புதன் வந்து மூணாவது குரூப்ல 1வது, தனுசு வீடு, தனுசு வீட்டில் வந்து அப்போ வந்து சுக்கிரன் இருக்கிறார். தனுசு வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி அவிட்டம் மூன்றாம் பாதம், சனி வந்து அவிட்டம் மூன்றாம் பாதம், அவிட்டம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து எந்த குரூப்ல இருக்காரு? ரெண்டாவது குரூப்ல மூணாவது, ரெண்டாவது குரூப்ல அப்போ வந்து 1 2 3 துலாத்துல வந்து யார் இருக்கிறார்? சனி இருக்கிறார். சனி வந்து துலாத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு அனுஷம் 2, சனியுடைய நட்சத்திரம், ரெண்டாவது குரூப்ல ரெண்டாவது 1 2, கன்னி வீட்டில் வந்து ராகு. அகேன்ஸ்டாக அப்படி கேது இப்படி தான் இருப்பார். ஆனால் அதையும் நான் ப்ரூவ் பண்ணுறேன். கார்த்திகை 4ஆம் பாதம், கார்த்திகை சூரியனோட நட்சத்திரம், மூணாவது வீட்டில் 4, 1 2 3 4, மீன வீட்டில் கேது வந்துடுச்சுங்க. இப்படி தாங்க வந்து தசாபுத்தி அதாவது நவாம்சத்தில் வந்து எப்படி கிரகங்கள் ராசி கட்டத்துல இருந்து நவாம்ச கட்டத்தில் வந்து எப்படி கிரகங்களை வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சிம்பிள் ஃபார்முலா தான் இது. இதுபடியே வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள ஜாதகத்தை எடுத்து அதில் இந்த இதுவும் கண்டிப்பாக எழுதியிருப்பாங்க. கிரக பாதாசாரம் தனியாக எழுதியிருப்பாங்க, ராசி கட்டமும் எழுதியிருப்பாங்க. அதுபடி தான் வந்து உங்கள் நவாம்ச கட்டத்தில் வந்து அவங்க போட்டிருக்காங்களா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இந்த கட்டம் இது எதுக்குன்னா நவாம்சத்தில் கிரக வலிமை, நவாம்சத்தில் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற ஸ்தான வலிமை இல்லை, பரிவர்த்தனை இல்லை, கிரக பார்வை இல்லை, ஒன்லி சுப வர்க்கம் மட்டும்தான். அதாவது சுபரோட வீடுகளில் இருக்கிறது மட்டும்தான். அந்த அடிப்படையில் நவாம்சத்துக்கு வந்து கிரகத்துக்கு வந்து வலிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. என்ன இருந்தாலும் ராசி கட்டம் தான் மெயின். ராசியில வந்து முழுசா பாதிப்படைஞ்ச கிரகம் வந்து நவாம்சத்துல ஓரளவு வழிபட்டிருந்தா ஒரு பரவலாத பலன்கள் தான். இது ஒரு சப்போர்ட்டிவ் தான். மெயின் வந்து ராசி கட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முழு முதற் சுபர் குருவுடைய மூல திரிகோண வீடான தனுசுக்கு 100 மதிப்பெண்களும், அவருடைய ஆட்சி வீடுக்கு 80 மதிப்பெண்ணும், இரண்டாம் சுபரான சுக்கிரனுடைய மூல திரிகோண வீடு துலாத்துக்கு 80 மதிப்பெண்ணும், அவருடைய ஆட்சி வீடான ரிஷபத்துக்கு 60, மூணாவது சுபரான புதனுக்கு வந்து அவருடைய மூல திரிகோண வீடான கன்னிக்கு 60 மதிப்பெண்ணும், ஆட்சி வீடான மிதுனத்துக்கு 40 மதிப்பெண்ணும் கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து நவாம்சத்தில் கிரக வலிமை. இந்த அமைப்புகள் தான் வந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நவாம்சத்தை கணிப்பது எப்படி, இது வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை திரும்ப திரும்ப பாருங்க, கண்டிப்பாக நல்லபடியாக புரியும். இன்னொரு நாள் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.